ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ மறுபடியும் நம்மளோட மாடி தோட்டத்துக்காக எல்லாமே செடிகள் எல்லாமே ரெடி பண்ண ஆரம்பிச்சாச்சு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக தான் வந்து இந்த ரோஸ் செடி எல்லாமே வாங்கிட்டு வந்து, ஸோ ரொம்ப நாள் ஆச்சு ரோஸ் செடி எல்லாமே வாங்கி மொட்டை மாடியில் வச்சு. ஏன்னா சில நேரங்கள் அது வெயில் டைம்லலாம் பார்த்திங்கன்னா அது அந்த மொட்டுக்கள் எல்லாமே கருகி போயிடும். ஸோ அந்த மாதிரி தான் எல்லாமே பட்டு போயிடுச்சு. திரும்பவும் இப்போ வந்து செடிகள் எல்லாமே வாங்கி வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலே இப்போ நல்ல குளிர்காலம் இல்லைங்களா, பூக்கள் நல்லாவே சூப்பராக பூக்கும். அதுலேயும் குறிப்பாக இந்த டைம் வந்து நர்சரி போகும்போது ரொம்ப பிடிச்சி போய் வாங்கிட்டு வந்த ஒரு செடின்னு பார்த்தீங்கன்னா இந்த செம்பருத்தி தான். செம்பருத்தியில் நிறையா கலர்ஸ் நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். ஸோ அதில் இப்போ நாங்கள் காமி பார்த்துட்ருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலரில் இருந்தது. பட் ஆனால் வெறும் ஆரஞ்சு கலரில் மட்டும் இல்லை, இதில் சென்டரில் அந்த ஒரு ரெட் கலரில் அந்த காம்பினேஷனோடு வரக்கூடிய அந்த பூ பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நேரில் இன்னும் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. அதே மாதிரி அந்த கிளைமேட்டுக்கு வந்து கலர் இன்னும் நல்லா டார்க்காக வரும். நிறையா பூக்கள் வந்து வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நம்ம வழக்கம் போல் கோல்டன் ஹார்வெஸ்ட் நர்சரி தான் வந்து இந்த செம்பருத்தி செடி எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தோம். அது மட்டும் இல்லை, இன்னும் கொஞ்சம் ரோஸ் வெரைட்டிஸுமே இந்த டைமில் வந்து வாங்கிட்டு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா பட்டன் ரோஸ் சொல்லுவாங்க இல்லைங்களா, அது இது வந்து நம்மளுக்கு வந்து பூக்கள் எப்பயுமே ஒரு கொத்தில் பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் அஞ்சுலேருந்து ஒரு ஆறு பூக்கள் வரலுமே பூக்கும். ஸோ அந்த வெரைட்டி தான் அதுவுமே இப்போ வாங்கிட்டு வந்திருக்கோம். இதை இது ஆல்ரெடி நான் வச்சுருந்துருக்கேன். இதுவுமே நல்லா சூப்பராக வந்து பூத்துக்கிட்டே இருக்கும். நம்ம சரியாக உரங்கள் இதெல்லாமே கொடுத்து கவனிச்சிட்டா பூக்கள் எல்லாமே சூப்பராக வரும். ஸோ அடுத்த மா மாடி தோட்டத்தை ரெடி பண்ணிட வேண்டியதுதான்.